Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு தொடர்பாக ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. அதாவது டிசிபி டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் பேங்க் எக்ஸாமை பற்றின ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து அதிகமாக கேட்ட கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா, டிசிபி எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், அதோட வேகன்சி டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்காகவே தான் இந்த ஸ்பெஷலான ஒரு வீடியோ மேக் பண்ணுறோம். நம்மளுடைய சேனலில் முதன் முறையாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுறவுத்துறை சார்பாக ஒரு இன்டர்னல் சர்க்குலர் ஒன்று அமைச்சிருக்காங்க. யாருக்குன்னா இருக்கிற எல்லா மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கும். பெறுநர் மேலாண்மை இயக்குனர், அனைத்து மத்திய கூட்டுறவு வங்கிகள். ஸோ இந்த இந்த ஒரு இன்டர்னல் சர்க்குலர் வந்து அனைத்து மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கும் பொருந்தும். அடுத்து பார்த்திங்கன்னா நாள் வந்து ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது ரொம்ப ரொம்ப அப்டேட்டடான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இங்கே நம்ம சொல்கிறோம். பொருள் பார்த்திங்க அப்படின்னா, மத்திய வங்கி பணிகள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உதவி மேலாளர் பணிநிலையில் பதவி உயர்வுக்கான மூணு is to ஒன்று நடைமுறையினை ரத்து செய்யக்கோரியது. கூடுதல் விவரங்கள் கோருதல். ஸோ கூடுதல் விவரங்கள் என்னன்றதை படிக்கிறேன். மேற்கான் பொருள் தொடர்பாக பரிசீலிக்க ஏதுவாக ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றுள்ளபடி தங்களது வங்கிகளில் உதவியாளர், அதாவது அசிஸ்டண்ட், உதவி மேலாளர் அசிஸ்டன்ட் மேனேஜர் மற்றும் மேலாளர் மேனேஜர் பணிநிலையில் அங்கீகரிக்கப்பட்ட பணிநிலைத்திறன், நிரப்பப்பட்ட பணியிடங்கள் மற்றும் காலி பணியிடங்கள் ஆகிய விவரங்களை அனுப்பி வைத்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது ஒரு இன்டர்னல் கூட்டுறவுத்துறையிலேருந்து ஒரு இன்டர்னல் சர்க்குலர் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்குக்கும் போயிருக்குது. ஸோ இந்த எல்லா டீட்டெயிலையுமே வந்து ஈச் டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்க் வந்து கேதர் பண்ணி கூட்டுறவுத்துறைக்கு அனுப்பணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து எவ்வளோ வேகன்சிஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி நமக்கு நோட்டிஃபிகேஷனை கொடுப்பாங்க. இதுதான் வந்து இந்த இன்டர்னல் சர்க்குலரோட பொருள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஷின்ஸ் நம்ம எல்லாருக்கும் வரும். நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வர்றதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. அப்படி மார்ச்சில் வரலை அப்படின்னா நமக்கு அடுத்து வந்து நமக்கு வந்து எலெக்ஷன் வந்துடும், எம்பி எலெக்ஷன் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூனில் வர்றதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ மார்ச்சு இல்லை ஜூன் இந்த ரெண்டில் ஒரு டைம் வந்து நமக்கு டெஃபினட்டாக வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியில் வந்துடும். நமக்கு அங்கங்கே நம்மளோட நண்பர்கள் இருக்காங்க. ஸோ அவங்கள கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் வேக்கன்சிஸ் வருங்க. அதுதான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறோம். ஆனால் டெஃபினட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் நம்ம எழுதணும் இல்லையா ஒரு எக்ஸாமு, கூட்டுறவு எக்ஸாம், அதை காட்டிலும் டெஃபினட்டாக அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த நாலாயிரம் அப்படின்னு சொல்கிறது நாங்கள் சொல்கிறோம். அதிகமான ஃபோர் டிஜிட்டில் தான் வேகன்சிஸ் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான் கட்டாயம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு தகவல். இதை உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறோம்.
உங்களுக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளே பண்ணிகிட்டு இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான நல்ல மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். அடுத்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இப்போ வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டை நம்ம கவர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்றத இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட்டாக போட்டுருங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு சூப்பரான வீடியோவை நம்ம கொடுப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணி விட்ருங்க. Thank you.